Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி செயலாளர் இந்த வேலைவாய்ப்புக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கூடிய சீக்கிரம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊராட்சி வைஸாக வந்து வேக்கன்சி வந்து இருக்க போகுது. அதை வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 1200க்கும் மேற்பட்ட வேக்கன்சி வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து எதிர்பார்க்கப்படுது. அதுக்கான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் 10, 2025 அன்றைக்கி வந்து ரிலீஸ் ஆகும். அதன்படி நீங்கள் இந்த வேலைவாய்ப்புக்கான விண்ணப்பங்கள் வந்து அக்டோபர் 10, 2025 நவம்பர் 9, 2025 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். 1 மந்த் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பெறப்பட்ட விண்ணப்பங்களை சரிபார்த்தலை பொறுத்த வரைக்கும் 15 நாள் வந்து கொடுத்துருக்காங்க. அதன்படி நவம்பர் 10, 2025 நவம்பர் 24, 2025 வரைக்கும் உங்களுடைய அப்ளிகேஷனை வந்து சரி பார்ப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தகுதி வாய்ந்த விண்ணப்பங்களை பட்டியலிடுதல், அதுக்கு வந்து 1 வீக் டைம் கொடுத்துருக்காங்க. அதன்படி நவம்பர் 25, 2025 டிசம்பர் 3, 2025 வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த தகுதி வாய்ந்த விண்ணப்பங்களை வந்து பட்டியலிடுவாங்க. அதுக்கடுத்து உங்களை வந்து நேர்காணலுக்கு வந்து எப்போ அழைப்பாங்க அப்படின்னா டிசம்பர் 4, 2025 டிசம்பர் 12, 2025 வரைக்கும் உங்களுக்கு நேர்காணல் வந்து இருக்கும். அதுக்கடுத்து தேர்வு முடிவுகள் வெளியிடுதல் வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. அதன்படி டிசம்பர் 15, 2025 டிசம்பர் 16, 2025 வரைக்கும் அந்த ப்ராசஸ் வந்து போகும். அதுக்கடுத்து பணி நியமன ஆணை வழங்குதலை பொறுத்த வரைக்கும் 1 டே வந்து கொடுத்துருக்காங்க. 17/12/2025, அதாவது டிசம்பர் 17 வந்து உங்களுக்கு பணி நியமன ஆணை வந்து வழங்கிடுவாங்க. இதுக்கான ஃபுல் ப்ரொசீஜரும் பார்த்திங்கன்னா நமக்கு அக்டோபர் 10, 2025 அன்றைக்கி வந்து ஃபுல் டீட்டெயில்டாக நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்கும். அதன்படி நாம் ஃபுல்லாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு அரசு வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷனுக்கான வீடியோ நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது. போய் செக் பண்ணி பார்த்து உடனே அப்ளை பண்ணுங்கள். Thank you.